கிருஷ்ணகிரி கம்மம்பள்ளி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் துவக்கி வைத்து பார்வையிட்டார். அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்பெறும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கம்பம்பள்ளி, மல்லிநாயனப்பள்ளி, மேகலசின்னம்பள்ளி ஆகிய ஊராட்சியில் இருந்து கிராம மக்கள் பயன்பெறும் கம்பம்பள்ளி கோட்டாயூர் தோப்பு சமுதாய கூடத்தில் நடைபெற்ற திட்ட முகாமினை மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு துறை வாரியாக நடவடிக்கை மேற்கொண்டார். இதன் முன்னதாக அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் 3 ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம், கல்விக்கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கி பயனடைந்தனர். இந்த முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாசம், திமுக ஒன்றிய கழக பொறுப்பாளர் சரவணன், அர்ஜுனன், ஆனந்த், ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.